நானா வருகிறதே ஒரு கரிக்கட்டை அவன்தான் ராசாத்தியின் ஏக புத்திரனான மண்ணாங்கட்டி சிறுவன் தென்னார்காடு ஜில்லாவாசிகளை தவிர மற்றவர்களுக்கு பெயர் வேடிக்கையாகத்தான் இருக்கும் ராசாத்தியன் இறந்து போன அப்பனின் பெயர் அது கிழவன் மீது கொண்ட ஊமை பாசம் இப்பொழுது மகன் மீது சொருகிறது இப்பொழுது மண்ணாங்கட்டிக்கு ஏக குஷி ஏன் தெரியுமா அடுத்த அடுப்பில் இருந்த சோற்றை தின்ற எக்களிப்புத்தான் கூட்டா திறப்பா பிளாட்வார தானே நாய் வந்து வாய் வைத்தாலும் அடித்து இல்லை அதுவும் இந்த திருட்டு பயல் பிறர் காணும்படியா அந்த காரியத்தை நடத்தியிருப்பான் பானையோடு தூக்கி கொண்டு தெருக்கோடியில் இருக்கும் அந்த பாழ் மண்டபத்துக்குத்தான் ஓடியிருப்பான் அது அவன் வாசஸ்தலம் உன்னை வெட்டி வைக்க எங்கடா போயிருந்த சோமாரி என்று வரவேற்றாள் அவன் தாய் ராசாத்தி எம்மா துட்டுமா உம் துட்டு கொடுமா என்று அவள் சேலை முந்தானியை பிடித்து கொண்டு குதித்தான் சிறுவன் ராசாத்தி நிறைமாச கற்பிணி அவன் இழுப்புக்கெல்லாம் அவள் ஈடு கொடுக்க முடியுமா அவன் இழுத்த இழுப்பில் கீழே விழத் சமாளித்து கொண்டு நின்ற வேகத்தில் ஆத்திரத்துடன் மண்ணாங்கட்டியின் முதுகில் இரண்டு அறை வைத்தாள் உன்னை பாடையில் வைக்க என்னை தள்ள பாத்தியே எங்கனாச்சு ஒழிஞ்சு தொலையர் தானே துட்டுவோணுமா துட்டு இவன் அப்ப இங்க கொட்டி வச்சிருக்கான் பாரு ஏம்மா எங்க அப்பா ஆறுமா ராசாத்தி என்ன பதில் சொல்லுவாள் அவளுக்கே தெரியாது இப்பொழுது வயிற்று இருப்பதற்கு தகப்பன் ஒரு நிமிஷம் எங்கோ நினைவு கூர்ந்து சடையம்மன் கோவில் திருவிழாவில் சந்தித்து சில நாட்கள் உறவாடி இருந்த அந்த தாடிக்கார வளையல் வியாபாரியை அவன் முகத்தை அவன் சிரிப்பை அவனது எல்லாம் மனசில் நினைத்து நிறுத்தி பார்த்தாள் அவள் முகத்தில் சிரிப்பு குழம்பியது அந்த ரகசியங்கள் எல்லாம் மண்ணாங்கட்டிக்கு தெரியுமா இங்க வாடா வாந்தி வாந்திபேதியில போறவனே என்று பல்லை கடித்து கொண்டு அவனை எட்டி பிடிக்க கையை வீசினாள் ஒரே பாய்ச்சலில் அவள் பிடியிலிருந்து விலகி நின்ற சிறுவன் ஏய் நானா என்று இரண்டு கைகளையும் தட்டி கொண்டு குதித்தான் வாவா புண்ணங்குட்டிக்க வருவல்ல என்று விரலை ஆட்டி பத்திரம் கூறினாள் ராசாத்தி நான் தான் துண்ணுட்டன என்று வயிற்றில் தாளம் தட்டியவாறே ஏ என்று பெரிதாக ஒரு ஏப்பம் விட்டு காண்பித்தான் மண்ணாங்கட்டியின் முதுகில் பின்னால் இருந்து என்று ஒரு அறை விழுந்தது நாயே வரவு தூக்கிக்கின்னு போயிருக்கிறவருக்கு சோறு எடுத்து வச்சா அதை திருடி துணிட்டு வந்து குதிக்கிறத பாரு என்று உரிமையின் யாரே நின்றிருந்தாள் மாரியாயி வாடி உத்தம பத்தினி படபடா பானச்சட்டி லோடபடா என்று பச்சையான பழமொழியை மீட்டி முழக்கி சேலை தரப்பி வரிந்து கொண்டு வந்தாள் ராசாத்தி ஐய ஒன்னு கெண்ட மூலிக்கு ரோசத்துக்கு குறைச்சல அப்படியே தொங்க தொங்க கட்டிக்கின்னு பெத்தவ மாதிரிதான் என்று முகவாயை தோளில் இடித்து கொண்டாள் மாறி ஆமா உன்ன மாதிரி தொங்க தொங்க கட்டிங்கன்னு ஊர் மெஞ்சா நல்லா தான் இருக்கும் என்று திருப்பி அடித்தாள் ராசாத்தி ஆமா நான் போகும்போது இவ தான் வந்து விளக்கு பிடிச்சா மாரிக்கு தன்னை பற்றி யாருக்கும் தெரியாது என்ற துணிச்சல் ஏண்டி ஒரே முட்டை அழட்டிக்கிற உன் அட்ரஸ் பூரா என்கிட்ட இருக்குடி அன்னைக்கு சுதந்திரத்துக்கு முத நாள் மோர்மோர் கட்டி துளுக்குன்னு போனியே எனக்கு நினச்சியா மாரிக்கு சுருக்கனை பொத்துக்கொண்டு கோபம் வந்து விட்டது மேலே எதுவும் பேச முடியாமல் என்னாடி சொன்ன அவிசாரி என்று கொண்டே ராசாத்தியின் கன்னத்தில் எட்டி அரைந்தாள் அடி என் சக்களத்தி என்று மாரியாயினின் கூந்தலை எட்டி பிடித்து சிம்பினாள் ராசாத்தி வலி பொறுக்க முடியாமல் ராசாத்தியின் நெஞ்சில் குத்தினாள் மாறி ராசாத்திக்கு வெறி அடங்கவில்லை கூந்தலை பிடித்த பிடியை விடாமல் சிம்பினாள் மாரியின் கைவீச்சு காற்றை துழாவியது இரண்டொரு குத்து ராசாத்தியின் நெஞ்சில் விழுந்தன மூன்றாவது குத்து ராசாத்தியின் வயிற்றில் விழுந்தது அடியே புள்ளத்தாச்சிடி என்று அலரலுடன் மாரியின் பிடரியில் அரைந்து அவளை பிடித்தெழுத்தான் அப்பொழுதுதான் அங்கு வந்த மாரியின் புருஷன் மாணிக்கம் விலையின் என்ற இருவரின் முகத்திலும் கூந்தல் கலைந்து படிந்திருந்தது மூஸ் மூஸ் என்று மூச்சு இழைத்தது ராசாத்தியின் ரவிக்கை கிழிந்து தொங்க அங்கமெல்லாம் வெளியே தெரிந்தன தனது பெரிய வயிற்றை அசைக்க முடியாமல் பெருமூச்செறிந்தாள் ராசாத்தி நம்மா நீ என்ன பொம்பளையா பிசாசா வாய் வௌருமா இருந்துக்குன்னு இப்படி பேயா அடிச்சுக்கிற படாத இடத்துல பட்டுகுனா என்ன ஆகுது நான் ஒண்ணுமே பண்ணலண்ண என்று அழ ஆரம்பித்தாள் ராசாத்தி கற்பிணியான ராசாத்தி முகம் சிவந்து அழவும் மாணிக்கத்தின் மனசு என்னவோ போலாகிவிட்டது போமா ராட்சசி என்று தன் மனைவியை பிடித்து தள்ளி கொண்டு போனான் மாணிக்கம் நீயும் வேற என்ன அடிக்கிறியா அடி அடி அவ பெத்தது உனக்கு வச்சிருந்த சோத்த துண்ணுட்டு போயிடுச்சு அதை கேட்க வந்தா அவ என்ன அங்க போனவள இங்க போனவளேன்னு பேசுறா நீ வேற என்னமா அடிக்கிற நான் ஏன் தான் பொண்ணா பிறந்தனோ என்று நீட்டி முழக்கி ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டால் மாறி அதை வாரிக்கிட்டு போட அதுதான் திருட்டு கொட்டா நிற்குதே நான் எலும்பு முறிச்சு பாடுபட்டு கஞ்சி ஊத்துறேன் இப்படி திருடி திருட்டு வம்பு வலிச்சு வருதே இன்னைக்கு வரட்டும் கழுத்த முறிச்சு கூவாத்துல முந்திடுறேன் என்று கருவினாள் ராசாத்தி ராசாத்தியின் அடி வயிற்றில் சுருக்கென வலித்தது வயிற்றை அழுத்தி பிழித்து கொண்டு தனது கூட்டினுள் போய் படுத்து கொண்டாள் சட்டை பையில் இருந்த இரண்டனாவை தடவி பார்த்து கொண்டே நாஸ்டா பண்ணுவதற்காக டீ கடையை நோக்கி நடந்தான் மாணிக்கம் இந்த சந்தடியில் மண்ணாங்கட்டி பயல் எங்கே போனான் என்று யாருமே கவனிக்கவில்லை ராசாத்திக்கோ மாரியாயிக்கோ விபச்சாரம் என்பது தொழில் அல்ல அவர்கள் வாழும் பிளாட்பாரத்தின் எதிர்ப்புறத்தில் இருக்கும் விறகு கடையில் விறகு சுமந்து செல்வது லாரியில் வரும் விறகு கட்டைகளை இறக்கி கடைக்குள் அடுக்குவது இவைதான் பிரதான தொழில் அந்த வேலைகள் இல்லாத சமயத்தில் வேறு ஏதாவது கூலி வேலை அதுவும் இல்லாத சமயத்தில் மிகவும் வறட்சி ஏற்பட்டு நல்ல கிராக்கியும் சான்ஸும் அடித்தால் வேறு ஏதாவது கோணி கந்தல்பாய் பாய் தட்டி சினிமா போஸ்டர் ஒரு கூரை அந்த கோழிப்புறையில் நீட்டி படுத்திருந்த ராசாத்தியின் வயிற்றுக்குள் என்னமோ சுருக்கென்று குத்தி வாங்கியது ராசாத்தி நெளிந்து கொடுத்தாள் கீழ் உதடு பற்களுக்கிடையே மடிந்து கொடுத்தது நற்றி நெற்றி சுருங்கிற்று வயிற்றில் வலியா பசியா கால்களைச் சற்று அகல விரித்து இடுப்புச் சீலையை தளர்த்தி விட்டு கொண்டாள் இடுப்பை வளைத்து நெஞ்சை உயர்த்தி உடலை முறுக்கி கொடுத்தாள் பாதங்களை தரையில் உரசி உரசி எழுப்பிய ஒலி அவளுக்கு இதமாக இருந்தது திரும்பவும் தேய்த்து தேய்த்து பார்த்து கொண்டாள் வலியை பற்றி நினைவு இல்லை ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டால் தேவலாம் போன்ற எண்ணம் கொஞ்சமா ஹம் கஞ்சியை கண்டு ரெண்டு நாளாச்சு உருப்பான உறுப்பான கஞ்சி இருந்தாலும் நெட்டலாம் அவள் கண்கள் மூளையில் கவித்து வைக்கப்பட்டிருந்த மூலிப்பானை நோக்கின பக்கத்தில் ஓட்டையான அரிசிப்பானை உருண்டு கிடந்தது பசி வயிற்றை மென்றது அவளுக்கு எரிச்சல் எரிச்சலாய் வந்தது ஒற்றை காலில் கிடந்த ஈயக்காப்பு தரதரவென தரையில் தேய்ந்து கரைய பாதங்களை தேய்த்து கொண்டாள் அடி வயிற்றின் ஒரு பக்கத்தில் சில நிமிஷங்களுக்கு ஒரு முறை சுருக்கென்ற குத்தல் ஓ அம்மாடி என்ற பெருமூச்சு ராசாத்தி ராசாத்தி என்ற ஒரு குரல் கேட்கிறது மல்லாந்து கிடந்தவாறே தலையை நிமிர்த்தி பார்க்கிறாள் ராசாத்தி மாரியாயி குனிந்து நின்றபடி தலையை மட்டும் குடிசைக்குள் நீட்டியவாறு என்ன ராசாத்தி இடுப்பு வழியா என்று கேட்டாள் ஓஹோ அதெல்லாம் ஒண்ணுமில்ல பசிதான் நேத்து வாய் கஞ்சி பூரா பட்டினி அதான் வயத்த என்னமோ பண்ணுது மாரியாயிக்கு மனதை என்னவோ செய்தது பாவம் வாயும் வயருமா இருக்கிற பொம்பளை பட்டினி கிடக்கலாமா ராசாத்தியின் குடிசைக்குள் நுழைந்து குனிந்து நின்றபடி ஒரு முரு போல் அவளுடைய உடலை பரிசோதித்தாள் மாரியாயி இடுப்புச் சேலையை தளர்த்தி கவிழ்த்து அ கருச்சிச்சுவின் சிரம் முட்டி நிற்கும் அவளுடைய அடி வயிற்றை தடவி பார்த்தாள் வயிறு கனத்து உருண்டு திரண்டிருந்தது மேல் வயிறு தளர்ந்து போய் சுருங்கி விரிந்து மேலும் கீழும் ஏறி இறங்கி கொண்டிருந்தது ராசாத்தியின் அடி தடவி கொண்டே இருந்தாள் மாரியாயி அந்த வயிற்றுக்குள் ஒரு புதிய உயிர் ஒரு பச்சை பசும் சிசு இருக்கிறது என்ற உணர்ச்சியால் மாரியாயிக்கு உடல் முழுவதும் புல்லரித்தது இது இடுப்பு வலி போலதான் இருக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட என்று கூறினாள் மாரியாயி அட நீ ஒண்ணு எனக்கு தெரியாதா மாதம் எட்டு தானே ஆச்சு சடையம்மா கோயில் தானே தரிச்சுது ஆவணி ஒன்று புரட்டாசி ரெண்டு என்று கணக்கு போட்டு பார்த்து விட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை பசிதான் என்றாள் ராசாத்தி நான் என்ன பண்ணேன் சோறு கூட இல்லையே அரிசி இருக்குது அடுப்பை வத்த வச்சு கஞ்சி கூட காய்ச்சிடலாம் லாரி நிறைய வேற வந்து நிற்கிது இப்போ விட்டால் இன்னும் ரெண்டு நாளைக்கு காசே கண்ணில் காண முடியாது ம் என்று முனகிக்கொண்டே நின்றாள் மாரியாயி அரிசி இருக்கா என்று தலையை நிமிர்த்து எழுந்து உட்கார்ந்து கொண்டாள் ராசாத்தி இருக்கு உன்னால கஞ்சி காய்ச்சிக்க முடியுமா ஓ அதெல்லாம் முடியும் சீக்கிரம் கொண்டா என்றவாறு சரிந்த கூந்தலை முடிந்து கொண்டாள் கணக்காலில் ஏறி இருந்த ஈயக்காப்பை இழுத்து விட்டு கொண்டாள் அவிழ்ந்து திறந்த கிடந்த ரவிக்கு இழுத்து முடிந்து உட்கார்ந்தவாறே சேலையையும் இடுப்பில் சுற்றிக் கொண்டாள் அந்த குடிசையில் நிற்க முடியாது ராசாத்தி நல்ல உயரம் என்பது மட்டுமல்ல குடிசையும் ரொம்ப தாழ்ந்தது தானே உதட்டை மடித்துக் கட்டுத்து கொண்டு மௌனமாக நகர்ந்து குடிசைக்கு வெளியே வந்ததும் நிமிர்ந்து எழுந்து நின்றாள் அம்மாடி வயிறு தான் என்னமா கணக்குது மாறியாயி பழம்பானையில் இருந்த அரிசியை ஒரு தகர குவளையில் கொட்டி ராசாத்தியிடம் கொடுத்துவிட்டு மூளைக்கு ஒன்றாய் கிடந்த அடுப்புக்கற்களை கற்களை குடிசைக்கு வெளியே சேர்த்து வைத்து அடுப்புக்கு பக்கத்தில் கிடந்த சுள்ளிக்கட்டிலிருந்து ஒரு பிடி சுள்ளியை எடுத்து ராசாத்தியிடம் கொடுத்தாள் சீக்கிரம் குடி நான் போயிட்டு வந்துடுறேன் என்று குரல் கொடுத்து கொண்டே விறகு கடையை நோக்கி ஓடினால் மாறியாயி உருண்டு கிடந்த சோற்றுப்பானையை எடுத்துக்கொண்டு தண்ணீர் பிடிக்க போனால் ராசாத்தி இடையில் ஒரே கூட்டம் ராசாத்தியினால் நிற்க முடியவில்லை ஒரு கால் மட்டும் வெடவேட வெட என்று நடுங்கிற்று அடி வயிற்றுள் சுருக்கென்று அந்த வலி அம்மா என்று பெருமூச்சு விட்டபடி உட்கார்ந்து விட்டாள் பாவம் புள்ளத்தாச்சி பொம்பளை ஒரு பானை தண்ணி விட என்றால் ஒருத்தி தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்த பெண் ராசாத்தியை பார்த்தாள் ஒரு பானை வேணாம் பாதி நிறைஞ்ச போதும் என்றாள் ராசாத்தி அவள் பசிக்கு அவ்வளவு நேரம் காத்திருக்க முடியாது என்பது மட்டுமல்ல அவள் வலிக்கு ஒரு பானை தண்ணீரை சுமக்கவும் முடியாது அல்லவா சரி இந்த பாவம் நீ ஏன் காத்து கிடக்கணும் என்று தன் பானையில் இருந்த தண்ணீரை ராசாத்தியின் பானையில் ஊற்றினாள் அவள் பானையை தூக்கி இடுப்பில் வைக்கும் போது ராசாத்தியின் நெற்றி சுருங்கிற்று பற்களை கடிக்கும் போது நெருங்கெருவென்று சத்தம் கேட்டது ஒரு கால் மட்டும் விட வெடவென்று நடுங்கிற்று அதோ இன்னும் பத்தடி வைத்தால் அவளுடைய இடத்திற்கு போய்விடலாம் ஒன்னு ரெண்டு மூணு இடுப்பில் பானை நிற்க மாட்டேன் என்கிறது கை வலிக்கிறது காலில் நடுக்கம் அதிகரிக்கிறது பானை நழுவி நழுவி கீழே விழுந்து விடாமல் மெல்ல மெல்ல அப்பா பாதி வழியிலேயே பானையை இறக்கி கீழே வைத்துவிட்டு உட்கார்ந்து கொண்டாள் தலையை அண்ணாந்து வானத்தை நோக்கி ஒரு பெருமூச்சு ஈயக்காப்பு தரதரவென உரசும்படி பாதங்களை தரையில் தேய்த்து கொள்கிறாள் லேசாகத்தான் அம்மா வயிற்றில் என்ன பசியா வலியா இரண்டும் தான் இல்லை இல்லை பசிதான் அதோ அடுப்பு இருக்கிறது அரிசி இருக்கிறது சுள்ளி இருக்கிறது தீப்பெட்டி அந்த தட்டியில சொருகி வச்சேன்னே இருக்கும் போய் பத்த வச்சு அரிசியை போட்டு காய்ச்சி அந்த கஞ்சி கலையத்துல உ ஊத்தி உப்பு போட்டு அதுவும் இருக்கும் அரிசி பானையிலே ஒரு பொட்டணம் போட்டு வச்சது எங்க போயிடும் அது கூடவே அந்த பாதி எலும்பிச்ச ஊறுகாய் துண்டு உம் அதையும் கடிச்சிக்கிட்டு சூடா ஒரு பல்லா கஞ்சி குடிச்சா அவள் வாயெல்லாம் நீர் சுரந்தது எழுந்தாள் தண்ணீர் பானையை விசுக்கென தூக்கி இடுப்பில் வைத்து கொண்டு நடந்தாள் அடுப்பின் மீது பானையை வைத்து சுள்ளிகளை பற்ற வைத்தாள் அடுப்பு புகைந்தது கண்ணெல்லாம் எரிச்சல் குனிஞ்சு ஊதினா தீ பிடிச்சிருக்கும் உம் அவளால் உரிய முடியவில்லை அப்புறம் கஞ்சி வயிறு பூமியில் படாமல் ஒரு காலை மண்டியிட்டு ஊன்றி ஒரு கையை தரையில் தாங்கிக்கொண்டு கொண்டு ஒரு மூச்சு இழுத்து ஊதினாள் தவக்கென்று அடுப்பில் தீ சுழன்று எரிந்தது ஒரு கணம் அவள் தலையும் சுழன்றது அப்பாடா ஒரு வழியாக தண்ணி கொதி வந்துடுச்சு அரிசியை கழுவி கொட்டி ஒரு உடைந்த சட்டியினால் பானையை மூடினாள் எரிந்து வெளித்தள்ளிய நெருப்பு துண்டுகளை மீண்டும் அழுப்பின் வாய்க்குள் தள்ளி மேலும் சில சுள்ளிகளையும் முறித்து செருகினாள் பட் பட் என்று தீப்பொறிகள் வெடித்து சிதறின அவள் முகமெல்லாம் வியர்வை முத்துக்கள் துளைத்து வழிந்தன பரட்டை கூந்தல் கலைந்து நெற்றியிலும் முகத்திலும் வழிந்த வியர்வையில் ஒட்டி கொண்டது அவளுக்கு இப்பொழுது அதெல்லாம் கவலையில்லை ஒரு வாய் கஞ்சி ஒரு பிடி சோறு அப்பாடா என்று படுத்துக்கொள்ள வேண்டும் அவ்வளவுதான் சளபுளவ் என்ற சத்தம் பானைக்குள் இருந்து ஒழித்தது மூடியிருந்த சோற்றுப்பானையின் வாயிலிருந்து பொங்கி வழிந்த நுரைத்த கஞ்சி அழுத்திற்குள் வழிந்து ஒழுகியது சொர் என்ற சத்தம் கேட்டதும் ராசாத்தி அவசர அவசரமாக பானை மூடியை முந்தானியால் பிடித்து கீழே எடுத்து வைத்தான் வெண்ணிற கஞ்சியில் சோற்று பருக்கைகள் சுழன்று புரண்டு கொதித்து கொண்டிருந்தன மட்டமான புழுங்கல் அரிசி கஞ்சி கொதிக்கும் போது கமழ்ந்து பரவும் மனம் இருக்கிறதே ஒரு முறை நெஞ்சு விரிய மூச்சை இழுத்து அந்த வாசனையை அனுபவித்தாள் ராசாத்தி கஞ்சியின் மனம் அவள் அடிவயிறு வரை சென்று குபுகுபு என பசியை கிளறியது கஞ்சி குடிச்சு மூணு நாள் ஆச்சே பரபரவென்று உள்ளே சென்று அரிசி பானையில் கிடந்த உப்பு பொட்டணத்தையும் ஊறுகாய் துண்டையும் எடுத்து வந்து அடுப்பின் முன்னே வைத்துவிட்டு மூளையில் உருண்டு கிடந்த கஞ்சி கலையத்தை எடுத்து பானையில் இருந்த தண்ணீரை ஊற்றி சுத்தமாக கழுவினாள் அடுப்பில் இருந்த சுள்ளியெல்லாம் எரிந்து தணிந்து விட்டது மூங்கில் தட்டி ஓரமாய் சற்று நேரம் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள் அங்கமெல்லாம் தளர்ந்து சுழன்று விடுவது போல் சலித்தது வறண்டு உலர்ந்து போன உதடுகளை நக்கிக் கொடுத்து கொண்டாள் மெல்ல நகர்ந்து பானையை இறக்கி தலையத்தில் கஞ்சியை ஊற்றினாள் சற்று ஆரட்டும் என்று கஞ்சி கலையத்தை கையில் எடுத்து குனிந்து ஊதினாள் ஊதும் போது அவள் வாயில் சுரந்த உமிழ்நீர் உதடுகளில் வழிந்தது பக்கத்தில் இருந்த தொண்டில் கொஞ்சம் தொட்டு நக்கிக் கொண்டாள் என்று சப்பு கொண்டே அதே பொழுதில் கீழுதட்டை மடித்து கடித்து நெற்றியை சுருக்கி இடுப்பை வளைத்து நெளிந்தாள் அதென்ன பசியா வலியா ஒரு வாய் கஞ்சியை குளிச்சு ஒரு பிடி சோத்தியும் தின்னா எல்லாம் சரியா போயிடும் அப்பாடான்னு நிம்மதியா தூங்கலாம் ஊறுகாய் பொட்டணத்தை பிரித்து வைத்துக் கொண்டு கஞ்சி நிறைந்த தகரக்குழவை வாய் வைத்து உறிஞ்ச போகும் சமயம் ஹே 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 நானா என்ற குரல் அவள் அருகே ஒலித்து மென்னியை பிடித்து அழுத்தியது எனக்குமா எனக்குமா கஞ்சி என்று அவள் எதிரே நின்று குதிக்க ஆரம்பித்தான் மண்ணாங்கட்டி சிறுவன் அவன் கையில் இருந்த கிழிந்த காற்றாடி காற்றில் அடித்துச் சென்றது கூட அவனுக்கு தெரியவில்லை அவனை கண்டதுடன் ராசாத்திக்கு மத்தியானம் நடந்த சம்பவமும் அதன் விளைவாய் எழுந்த சச்சரவும் நினைவுக்கு வரவே ஆத்திரம் குமுறி பொங்கியது முடியாது என் கையால உனக்கு ஒரு பிடி சோறு போட மாட்டேன் எங்கேயாவது ஒளிஞ்சு போ மூஞ்சியிலே முழிக்காத என்று ராட்சசி போல் கத்தினாள் உம் பசிக்குதுமா கஞ்சி கொடுமா ஏமா ஐயா என்று முரண்டினாள் மண்ணாங்கட்டி நீ என்ன பண்ணினாலும் சரி உனக்கு ஒன்றும் தர முடியாது போ திருட்டு முதேவி எங்கேயாவது போய் திருடி திருடா போ ஐயோ அம்மா முடியாது இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி என்று கலையத்தில் இருந்த கஞ்சியை ஒரு புறம் தள்ளி வைத்து விட்டு காவலுக்கு உட்கார்ந்து கொண்டாள் ராசாத்தி ஐயோ பசிக்குதே அம்மாடி பசிக்குதே என்று தரையில் புரண்டு அழுது கல்லுளி மங்கித்தனம் பண்ணினான் சிறுவன் ராசாத்தியின் ஆத்திரமெல்லாம் பீறிக்கொண்டு வந்தது பக்கத்தில் இருந்த சுள்ளிக்குச்சியை குச்சியை எடுத்து தரையில் விழுந்து புரண்டு அழுது கொண்டிருந்த மண்ணாங்கட்டியின் முதுகில் விளாசினாள் சிறுவன் குய்யோ முய்யோ என்று கொண்டு ஓடினாள் திரும்பி வந்தா பலி வச்சிடுவேன் எங்கேயாவது ஒழிஞ்சு போனமே என்று கருவியவாறு குச்சியை விட்டறிந்தாள் அடிவயிற்றில் சுருக்கென்றது பற்களை கழித்து கொண்டாள் பசியா வலியா சனியன் தின்றப்போ ஏம மாதிரி மென்னிய பிடிக்க வந்துருச்சு என்று முனகிக் கொண்டே தட்டி ஓரமாக திரும்பி உட்கார்ந்து கஞ்சி கலையத்தை அருகில் இழுத்தாள் எம்மா உம் என்றுங்கிக் கொண்டே மறுபடியும் அவள் பின்புறம் வந்து நின்றான் மண்ணாங்கட்டி ஓஹோ முடியாது அவள் அவனை திரும்பி கூட பார்க்கவில்லை மண்ணாங்குட்டிக்கு கோபம் மூண்டது அவன் கண்கள் தாயையும் கஞ்சி கலையத்தையும் விழித்தன அம்மா தர்றியா மாட்டியா என்று அதட்டி கூவினான் முடியாது நீ என்ன என்ன கொன்னாலும் சரி என்று தன் மகனின் அதட்டலை எண்ணி உள்ளூர சிரித்துக் கொண்டே கஞ்சிக்கலையத்தில் கையை விட்டு துழாவி ஒரு கவளம் சோற்றை வாயருகே கொண்டு போனாள் எனக்குமா எனக்கு என்று அவள் கையில் இருந்த கலையத்தை பாய்ந்து பிடுங்கினான் மண்ணாங்கட்டி அவள் தர மறுத்தாள் சோற்று கையால் அவனை தள்ளி கொண்டே மறு கையால் ஓங்கி ஓங்கி அடித்தாள் அவன் ஓவென்று அலறியவாறே மண்கலையத்தை விடா பிடியாக பறிக்க முயன்றான் இந்த மல்லுக்கட்டில் கலையத்திலிருந்த கஞ்சி எல்லாம் கீழே கவிழ்ந்து விட்டது ஒரு கணம் இருவரும் திகைத்தனர் அவனை எட்டி பிடிக்க வெறிகொண்டு பாய்ந்தாள் ராசாத்தி அவன் தப்பி விட்டான் அடே நீ அழிஞ்சு போயிடுவ உன்னை பாம்பு பிடுங்கும் நீ மண்ணா போவே சடயமாவுக்குவன வெட்டி பலி கொடுக்க என்று அழுதவாறே சபித்தாள் ராசாத்தி அவன் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அழுது கொண்டே தரையில் சிந்திய கஞ்சிச்சோற்றை கை நிறைய கொண்டு எடுத்தான் ஓட்டம் அடே பாவி நீ அழிஞ்சு போவ என்று பற்களை கழித்து கூவிக்கொண்டே கையில் இருந்த கஞ்சி கலையத்தை அவன் ஓடிய திசையில் வீசி எறிந்து என்று அலறி அழுதாள் தரையில் மோதிய கலையம் நொறுங்கியது பெத்த வயத்துல பிரண்டே வைக்கணும் என்ற ஒப்பாரி வைத்துக்கொண்டு படார் படார் என்று முகத்திலும் மார்பிலும் அறைந்து கொண்டாள் ஒரு கணம் அவள் விழிகள் வெறித்து சுழன்றன உயிரை கையில் பிடித்துக்கொண்டு கொண்டு சிரமப்பட்டு காய்ச்சிய கஞ்சியெல்லாம் தரையில் சிதறி போய்விட்டதே அட தெய்வமே என்று அலறி என சாய்ந்தாள் புரண்டு புரண்டு அழுதாள் திடீரென இடுப்புக்கு கீழே அழகு கொண்டு குத்தி வாங்கியது போன்ற வேதனை ஐயோ என்று அலறிய ராசாத்தி நிலைமையை உணர்ந்து கொண்டாள் இடுப்பு வழிதான் அவளால் நகர முடியவில்லை மார்பில் என்னவோ அடைத்தது மேல் வயிற்றில் யாரோ மிதிப்பது போல் மூச்சு முட்டியது வயிற்றில் குடல் எல்லாம் கழன்று சரிவது போல் என்னமோ புரண்டது காலும் கையும் விரைத்து கொண்டன கால்களை தரையில் உதைத்து உதைத்து தேய்த்து கொண்டாள் கைகளால் தரையை பிராண்டினாள் உதட்டை கழித்து வாயெல்லாம் ரத்தம் ஐயோ அம்மா கடவுளே சடையம்மா தாயே என்று என்னென்னவோ பிதற்றினாள் பிரார்த்தித்துக் கொண்டாள் விரைத்த கால்கள் விலகி விலகி பின்னிக் கொண்டன பாதங்களை தரையில் வெறி கொண்டு காலில் கிடந்த ஈயக்காப்பும் இழுப்பட்டது தேய்ந்தது இனி செத்து செத்துதான் போயிடுவோம் என்று தோணுச்சு அவளுக்கு ஒரு வாய் கஞ்சிக்கு தான் பெற்ற மகனை அடித்து விரட்டி விட்டாள் தலையை பீத்துக்கொண்டு அடே மண்ணாங்கட்டி என் கண்ணு நான் செத்து போயிடுவேண்டா என்ற உரத்த குரலில் ஓவென கதறி அழுதால் அந்த ஒரே அலறலில் பின்னி கிடந்த அவள் கால்கள் பீத்துக்கொண்டு விலகின அந்த வேகத்தில் ஒற்றை காலில் கிடந்த அந்த ஈயக்காப்பு காலை விட்டு கழன்று உருண்டு ஓடி எங்கோ விழுந்தது ராசாத்தியின் அலறல் லாரியில் விறகு இறக்கிக் கொண்டிருந்த மாரியாயின் செவிகளுக்கு எட்டியது அவ்வளவுதான் கையில் இருந்த விறகை கீழே போட்டுவிட்டு ஓட்டமாய் ஓடி வந்தாள் மாரியாயி அவளை தொடர்ந்து ஒரு சிறு கும்பலே வந்தது ராசாத்தி என்று கூவிக்கொண்டே குடிசைக்குள் நுழைந்தால் மாரியாய் மாம்பழப்பசங்கெல்லாம் போங்க ஏ குட்டி நீ என்ன நிக்கிற போ என்று சிறுவர்களை எல்லாம் விரட்டினார் சில பெண்கள் ராசாத்தி ராசாத்தி என்ற குரல்கள் பதில் இல்லை ஐயோ ராசாத்தி என்று அவள் முகத்தை பிடித்துக்கொண்டு கொண்டு அலறினால் மாரியாயி ராசாத்தியின் கண்கள் சற்றே திறந்தன உதடுகள் கூணி கூணி வலித்தன என் கண்ணு மண்ணாங்கட்டி என் கண்ணு கொளக் என தலை சாய்ந்தது ராசாத்தியின் தலை மாட்டில் விளக்கொன்று ஏற்றி வைக்கப்பட்டது அவள் உடல் முழுதும் அவள் மேல் உடலிலிருந்து பெருக்கழுத்த உதிர வெள்ளத்தில் குழம்பி கிடந்த உயிரற்ற பிண்டத்தின் மீதும் அந்த அகல் விளக்கின் ஒளியும் அங்கே சூழ்ந்திருந்த மனிதர்களின் நிழலும் ஆடி சிதைந்து படிந்து படர்ந்தன திடீரென அடியம் புரவி ராசா தீ என்ற மாரியாயின் ஒப்பாரி குரல் பயங்கரமாக ஓலமிட்டது இரவெல்லாம் எங்கோ கிடந்து தூங்கிவிட்டு பகலெல்லாம் எங்கோ அலைந்து திரிந்த பின் மாலையில் தாயிடம் திரும்பி வந்து கொண்டிருந்தான் மண்ணாங்கட்டி திருமுனையில் வரும்போதே குடிசைக்கு பக்கத்தில் கூடி நின்ற கூட்டத்தை பார்த்துவிட்டு ஓடோடி வந்தான் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு தாயை பார்த்ததும் எம்மா என்று அலறி விழுந்தான் அம்மா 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 இதே குரல் நாள் முழுவதும் விம்மி விம்மி ஒலித்தது மண்ணாங்கட்டி சிலையாய் அமர்ந்திருந்தான் கேவி கேவி மூச்சு இளைத்தது பிரமை தட்டி பொறி கலங்கி உட்கார்ந்திருந்த அவனை கட்டி பிடித்து கொண்டு கதறி அழுதாள் மாரியாயி அவனை கதற கதற விட்டுவிட்டு அவன் தாய் போய்விட்டாள் இல்லை தூக்கி கொண்டு போய்விட்டார்கள் இரவு மாரியாயின் அடுப்பு புகைந்து அடங்கிவிட்டது புருஷனுக்கு சோறு போட்டாள் அவள் மனசில் என்னவோ திக்கென்றது பாவம் இனிமே எங்க போயி அம்மா பசிக்குது சோறு போடுன்னு கேப்பான் மண்ணாங்கட்டியை பார்த்து கூட்டி அமைச்சான் அவனை பார்க்காம என்னால ஒரு புடி சூறு தின்ன முடியாது என்று அழுதாள் மாறி தட்டில் கையை உதறிவிட்டு மாணிக்கம் எழுந்து ஓடினான் அதோ அதோ டெய் மண்ணாங்கட்டி என்று கூவிக்கொண்டே ஓடுகிறான் ஆனால் அது வேறு யாரும் டெய் மண்ணாங்கட்டிய பாத்தியாடா இல்லையே அவனை பாத்தியா ஹம் ஹம் நீ பாத்தியா சுடுகாட்டுக்கு போறேன்னு சொன்னான் சுடுகாட்டுக்கா மண்ணாங்கட்டி மாணிக்கம் ஓட்டமும் நடையுமாக சுடுகாட்டுக்கு சென்று கொண்டிருந்தான் போகும் வழியில் அதோ சடையம்மன் கோயிலில் யார் அது அவனா மண்ணாங்கட்டியா மண்ணாங்கட்டி ஆமாம் அவனே தான் வந்த மாணிக்கம் அவனை வாரி அணைத்து கொண்டான் வாடா போகும் என்று அவனை இழுத்தான் மாணிக்கம் அம்மா என்று உணர்ச்சிகள் வெடித்து சிதறி குழம்பிய குரலில் அலறியவாறே மாணிக்கத்தை இருக தழுவி கொண்டான் மண்ணாங்கட்டி என் கண்ணில்ல அழுவாதடா என்று ஆறுதல் கூறிய மாணிக்கத்தின் கண்களில் இருந்து நீர் பெருகியது சாப்பிடுறா என் இல்ல சட்டியில சோற்றை பிசைந்து கொண்டே கெஞ்சினாள் மாறி அவன் மௌனமாய் வானத்தை வெறித்து நோக்கியவாறு அமர்ந்திருந்தான் உம் சாப்பிடுமா என்று ஒரு பிடி சோற்றை அவன் வாயருகே கொண்டு போனால் மாறி அவன் அவள் முகத்தை உற்று பார்த்தான் உணர்ச்சியற்ற வெறித்த பார்வை அவன் கை அவள் கையில் இருந்த ஒரு பிடி சோற்றை வாங்கியது விழிகள் அந்த சோற்றை வெறித்தன வெறித்த விழிகளில் நீர் சுரந்தது கையில் இருந்த சோற்றை அருகே இருந்த தகர போட்டுவிட்டு கந்தல் துணியால் மூடி ஒரு பக்கம் வைத்தான் என்னடா அது எடுத்து துண்ணு ம் அது அது எங்கள் அம்மாவுக்கு குறும்புத்தனமும் துடிதுடிப்பும் ஓடி ஓடி போய் சாந்தமும் ஏக்கமும் நிறைந்த அவன் கண்கள் மீண்டும் வானத்தை வெறித்தன கண்களில் நீர் பளபளத்தது என்னடா அப்படி பார்க்குற என்று அவனை பிடித்து உலுக்கினால் மாறி அம்மா அழுகையில் குரல் கரகரக்க மாரியை பிடித்து அணைத்து கொண்டு கதறினான் மண்ணாங்கட்டி மகனே என்று அவனை உச்சி மோந்து இருக தழுவி அழுதாள் மாரி அம்மா மகனே